Saregamapa நிகழ்ச்சியில கூடிய விரைவிலேயே பவித்ராவை தூக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்தே ஏழ்மையான பின்னணி கொண்ட பவித்ராவுக்குன்னு தனியான ஃபேன் பேஸ் இருக்காங்க. அவங்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி பிடிச்சதா இருக்கட்டும், அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சதா இருக்கட்டும், அவங்களுடைய எளிமையான தோற்றம் பிடிச்சவங்களா இருக்கட்டும், பவித்ராவை விட்டு நீங்காத அளவுக்கு அவங்களுக்கு ரசிகர்களா இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய திறமை அப்படின்றது அளப்பரியாதா தான் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பவித்ரா அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரசிகர்களை ரசிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. சோ பவித்ராவை பார்க்கும்போதே ஒரு பரிச்சயமான தோற்றம், நம்ம பக்கத்து வீட்டு அக்கா மாதிரி இருந்துட்டு இருப்பாங்க. அதனாலவே நிறைய பேருக்கு கனெக்ட் ஆக முடியும் அவங்க ஸ்டோரியோடையும் அவங்களோடையும். அப்படி இருக்கும் பொழுது போன வாட்டி அதுக்கு முந்தின வாட்டி ரொம்பவுமே மொஸ்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு பெருசா பேசுற மாதிரி இல்ல, நிறையவுமே வார்னிங் வாங்கின மாதிரி இருந்துச்சு. டேஞ்சர் ஜோனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இப்ப பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. இப்ப கொடுத்த பெர்ஃபார்மன்ஸுமே இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சில பின்னணி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பவித்ரா அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் முன்னேறணும். அவங்களுடைய எஃபர்ட் அப்படின்றது 60% இருந்தா இன்னும் 40% சேர்த்து 100% கொடுத்தால் மட்டுமே அடுத்த ரவுண்ட் அதுக்கு அடுத்த ரவுண்ட்ல எல்லாம் தாக்கு பிடிக்க முடியும். ஏன்னா ஒருவேளை டியூவல் எவிக்ஷன் எலிமினேஷன்லாம் பண்ணா பவித்ராவை வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. ஸோ நல்ல பெர்ஃபார்மர், ஒரு கிடைநிலை ஊழியரா இருந்து கஷ்டப்பட்டு தனக்குன்னு அங்கீகாரம் தேடி அலையிற ஒரு கஷ்டப்படுற ஆளா இருக்கும் பொழுது மற்றவங்க அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும்னா கண்டிப்பா அவங்க அதுக்கு உழைச்சே தீரணும். இப்படியே இல்லாம அவங்க மெனக்கெட்டா மட்டும்தான் அவங்களுடைய பெயர் அப்படின்றது பேசுபொருளா இருக்கும். அதனால கட்டாயமா பவித்ரா எலிமினேட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் 100% இருந்தாலும் மக்களுடைய பிரார்த்தனையா இருக்கட்டும், அவங்களுடைய திறமை மேல அவங்க வச்சிருக்க நம்பிக்கை தான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போக போகுது. இன்னும் நிறைய பிராக்டிஸ் பண்ணிட்டு மத்த எல்லாரையும் விட அவங்க பெஸ்டா பண்ணும் பொழுது அவங்கள தாண்டி வேற யாரும் ஃபைனல் கப் அடிக்காம இருக்க போறதில்ல. ஸோ பவித்ரா அவர்கள் மேல மக்கள் நிறைய சப்போர்ட் வச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு செல்வாக்கு இருக்கு, ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. ஆனா கொஞ்ச நாள்ல மறந்துடுவாங்க. அவங்க மறக்காம இருக்கணும்னா இவங்க ஃபைனல் ரவுண்ட்ல ஜெயிக்கணும். அப்படி இல்லைன்னா தன்னுடைய திறமையை மெருகேத்திட்டு நிறைய மெனக்கெட்டு கண்டிப்பா அவங்க தன்னோட பெர்ஃபார்மன்ஸை பெஸ்டா பண்ணணும். அப்படி பண்ணுனா அடுத்தடுத்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். படங்கள்ல பாடல்கள்ல பாடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பவித்ராவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க எலிமினேட் ஆவாங்களா மாட்டாங்களான்னு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.